நமக்கு துமுக அமல்டுமாள் நமக்கு துகை அமல்டுமாள்

ஆனா அவர் பேசுறதுக்கு பாட்டு கொஞ்சம் தேவலையா தான் இருக்கு

அட பாருங்களா கடைசியில் அவரையே ஹிந்தி நகதி மாலுன்னு பாட வச்சுட்டீங்களே டப்பிங் கலெக்டராக இருக்க சமீப காலமாக எந்த பாட்டெல்லாம் வச்சு வச்சு ரெஸ்ட்டு கேட்டுகிட்டு இருந்தேனோ அதெல்லாம் இந்த வெர்சனில் பண்ணிகிட்டு இருக்கானுங்க இப்போ காதுக்குள்ள இந்த வாய்ஸ்லயே வாய்ஸ்லேயே ஓடிகிட்டுருக்கு ஒரிஜினலெல்லாம் ஞாபகம் வர மாட்டேங்குதே சரி லவ் சாங்கு மெலடி இதெல்லாம் தான் இப்படி செலிச்சு வச்சிருக்காங்களேன்னு பார்த்தா ஐட்டம் சாங்க கூட விட்டு வைக்கலாம் ஏய் அவர் பிஎம்டா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க தமிழ்ல தான் இந்த கூத்துன்னு பார்த்தா தெலுங்கு ஸ்டேட்லயும் ஜி ட்ரெண்டிங் மெட்ராஸ் இது எந்த ஏரியாடா அக்கடை சூடு

இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவாறு போட்டுருக்கு பாடு பாயே என்னடா இது என்ன தட்ஜஸ்ட் பண்றது அவன் பாடு வித்திட்டு இருக்கான் பாட்டை விட கடைசி வரை வர அந்த ஹம்மிங் தான் ஹைலைட். புதிச்சனாரா இன்னன் சுபින්در சிங், அரிஜித் சிங், சோன் நிகாம்னு எத்தனையோ பெரிய சிங்கர்ஸ் நார்த்துல இருந்து தமிழுக்கு வந்து பாடியிருக்காங்க இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கிடைக்காத ஒரு பாப்புலாரிட்டி ஓவர் ஒன் நைட்ல நம்ம ஜிக்கு கிடைச்சி எல்லா பாட்களும் இறைவன்க்கே. காட் இஸ் கிரேட். थैंक यू. கனビー லூ. நெனை கலை. பாட்ட மா மாரிது உண்மையாவே நாங்க தான் சார் காலி வெளிநாட்டுலாம் ஏ இல்ல பல விஷயங்களை கண்டுபிடிச்சு அடுத்தடுத்துதான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க அவங்க கண்டுபிடிச்ச என்ன பண்ணிட்டு இருக்கோம்

வந்த கிளி காத கொடுதான கோயில் நெஞ்சி கொடு கொடி நீதான் அம்மா யாரும் வேற யாரும் போட முடியுமா பாடுனா நீங்க உட்காந்து கேப்பீங்களா எழுந்து போக மாட்டீங்க அலைப்பாயுதே உயிரேன்னு எவ்வளவோ லவ் ஸ்டோரிய பார்த்துட்டேன் ஆனா நீங்க ஒண்ணு பண்ணி வச்சிருக்கீங்களேடா

சினிமா பாட்டுல மட்டும் இல்ல ரவுண்டு வருவார் ஓரளவுக்கு மேல்தான் நாம் பொறுமையை கையாள முடியும் அதற்கு மேல் நாம் ஒன்று சேர்ந்து செய்ய வேண்டியதை செய்வோம் இது அவர் கண்டுபடுற வரைக்கும் ஷேர் பண்ணி பேன் பண்ற வரைக்கும் விட மாட்டானு போலயே